முருகனுக்கு. நாம் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. நேர்மை தவறாமல் உழைக்கும் துலாம் ராசி அன்பர்களே, நமக்கு ராசியில் அஞ்சாம் இடத்தில் ராகு சனி இருப்பதால் சொந்த ஊரை விட்டு வெளியூர் செல்வது மிகவும் நல்லது. ஐந்தாம் இடத்தில் பாவகிரகம் இருப்பதால் வெளியூரில் வ வசித்து ஒரு ஒரு பொருளாதாரத்தில் மேம்படணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா வெளியூரில் இருப்பது நம்ம மிகவும் சிறப்பு. அதுவே குலதெய்வ அருள் வந்து பரிபூர்ணமாக இருக்குது. அஞ்சாம் இடத்துல சனி வலுத்து இருக்குது. அஞ்சாம் அதிபதி சொந்த வீட்டிலே இருக்கிறதுனால கொஞ்சம் குலதெய்வ அருள் நல்லா இருக்குது. வெளியூர் நம்ம பெயர்ந்து நம்ம ஒரு பொருளாதாரத்தில் மேம்படணும் அப்படின்னா வெளியூரில் பெயர்ந்து நம்ம தொழில் பண்ணோம்னா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். ராசிக்கு ஆறாம் இடத்தில் சந்திரன் இருப்பதால், ராசிக்கு பத்தாம் அதிபதி ஆறில் இருப்பதால் தொழில் செய்வோருக்கு பார்த்தீங்கன்னா கடன் விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில். எட்டாம் இடத்தில் சுக்கிரன் தன் சொந்த வா சுக்கிரன் இருப்பதால் தன் சொந்த வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக செல்லுங்கள். பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது மிகவும் சிறப்பு. எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருப்பதால் அது வலுப்பெற்று இருக்கு உங்களுக்கு ரிஷப வீட்டில். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி ஒன்பதில் இருப்பதால் பங்காளி வகையில் ஒரு நல்ல ஒரு அனுகூலமாக அனுகூலம் கிடைக்கும். இந்த மாதத்தில் எடுத்த காரியம் வெற்றி அடையும். சூரியன் பத்தில் இருப்பதால் தொழில் செய்ய விரும்புவோர் சூரியன் அடிப்படையான தொழில்கள் செய்வது மிகவும் நல்லது. அதே போல் பதினொன்றாம் இடத்தில் செவ்வாய் கேது இருப்பதால் பூமி சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கவும். அதே போல் சில சிறு சிறு தடங்கள் வரலாம். இப்போ கேது போய் செவ்வாய் பூமிக்காரங்கனோட போய் சேர்ந்துருக்கிறதுனால சிறு தடங்கள் வரலாம். தடங்கள் வந்து தான் வந்து அது சீர்பெறும். இப்போ அந்த நேரம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இடம் வாங்குவதாக இருந்தாலும் விற்பதாக இருந்தாலும் சிறு தடங்களை சந்தித்து தான் அதில் அதில் லாபம் பெற முடியும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக காலையில் எந்திரிச்சு ஒரு விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு அடுத்த கட்ட அன்றைய வாழ்க்கையை நீங்கள் தொடர்ந்தால் இன்னமும் கொஞ்சம் மே வாழ்க்கை கொஞ்சம் மேம்படையும். நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. போராடி கொண்டிருக்கும் விருச்சிக ராசி அன்பர்களே, நமக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்தில் ராகு சனி இருப்பதால், நான்காம் அதிபதி நாலில் ஆட்சி பெற்றிருப்பதால், ராகுவுடன் சேர்ந்திருப்பதால் தாயார் உடல்நலத்தில் சிறிது அக்கறை தேவை. நிலம் வாங்குவதாக இருந்தால் டாக்குமெண்ட் விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக நல்லா பார்த்துக்கிட்டு வாங்குங்க. இல்லைன்னா டாக்குமெண்ட் பிரச்சனை. பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்பதாம் இடத்துல வந்து சூரியன் இருப்பதால் தந்தை வழி உறவுகளால் சிறிது சிக்கல் வரலாம். கொஞ்சம் எச்சரிக்கையாக அந்த இடத்துல பார்த்து பாருங்கள். இல்லை அப்படின்னா கொஞ்சம் ஒதுங்கி நம்ம அந்த அந்த டயத்தில் அந்த காலகட்டத்தில் மட்டும் கொஞ்சம் ஒதுங்கி நம்ம அப்பா கிட்ட கொஞ்சம் பேசுகிறத கொஞ்சம் குறைச்சி சரி பண்ணிக்கிட்டோம்னா இந்த காலகட்டம் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல செவ்வாய் கேது இணைஞ்சி பத்த பத்தில் வந்து செவ்வாய் வந்து திக்பலம் வாங்கியிருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா தொழில் செய்கிறது வந்து இந்த காலகட்டம் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அது கேது போடு சேர்ந்து இருப்பதனால் கேது சம்பந்தமான தொழில்கள், ஆன்மீக சம்பந்தமான, இப்போ நம்ம வந்து பூஜை ஜாமான் அது மாதிரி ஒரு ஆன்மீகம் தெய்வீக சம்பந்தமான ஒரு தொழில் செஞ்சோம்னா இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். செவ்வாய் கேது இணைஞ்சு இருக்கிறதுனால இந்த கால இந்த மாதம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லது ஒரு மாதமாக இருக்கும். நீங்கள் இந்த இந்த மா காலகட்டத்தை கொஞ்சம் எச்சரிக்கையாக பார்த்து பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்லதொரு மா மாதமாக இருக்கும். பார்ப்போம். அடுத்த அடுத்த ராசியில் நம்ம சந்திப்போம் மீண்டும்.